சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் பார்க்கலாமா? ரூபாய் ஆயிரத்தி ஐநூறானது ஐந்து வருடத்தில் குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் மூவாயிரமாக மாறுகிறது. வட்டி வீதத்தை ஒரு சதவீதம் அதிகரித்த பிறகு அதே தொகை அதே காலத்தில் எவ்வளவாக மாறும் சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப எஸ்ஐக்குரிய ஃபார்முலா தெரியும், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். சரிங்களா? இதை பிரின்சிபல் அப்படின்றது எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? என் அப்படின்றது அஞ்சு வருஷம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல, அது ஆறுன்னு எடுத்துக்கிறோம். டிவைடட் பை ஹண்ட்ரடு நமக்கு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு அப்படின்னா மூவாயிரம் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப அமௌண்ட்ல இருந்து நம்ம பிரின்சிபலை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எஸ்ஐ அப்படின்றது கிடைச்சிருமா? எஸ்ஐ அப்படின்றது எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? அதே அமௌண்ட் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோவா? அப்ப ஆறு தான் எனக்கு தேவை, மீதி எல்லாத்தையும் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு போய்க்கிறேன். அப்ப ஆயிரத்தி ஐநூறு டிவைடட் பை பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு சொல்லி போடலாமா? அப்போ ஒரு பதினஞ்சா பதினஞ்சு ஹண்ட்ரட். ஓகேங்களா? அடுத்து அஞ்சால போடுறப்ப டுவெண்ட்டி. ஓகேங்களா? அப்போ R equal to twenty percentage. சரிங்களா? அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ஆர் வேல்யூவை ஒரு சதவீதம் இன்க்ரீஸ் பண்றாங்க. சரிங்களா? அப்ப R equal to twenty one percentage ஆனதுக்கு அப்புறம் அதே தொகை மற்றும் அதே காலம். ஓகேங்களா? அப்ப ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஆர் வேல்யூ இருபத்தி ஒன்று டிவைடட் பை ஹண்ட்ரட் சொல்லி போடுறேன். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ பதினஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தி ஒன்னா. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுவோம். எழுபத்தஞ்சு இருபத்தி ஒன்று. ஓகே, எழுபத்தஞ்சு பத்து ஏழு ரெண்டா பதினாலு பதினஞ்சு. அப்போ அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு. டக்குன்னு இதை போய் நம்ம ஆன்சர்ல போட்டுறக்கூடாது, ஏன்னா மொத்த தொகை நம்ம கேட்டுக்கோங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சுன்னு போடுறப்ப மூவாயிரத்தி எழுபத்தஞ்சு அப்படின்றது நமக்கு மொத்த தொகையாக கிடைக்கும். ஓகேங்களா?